பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 136வது அதிகாரம் 23வது வசனம், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் உயர்ந்திருக்கிற பொழுது, வாழ்க்கையில் செழிப்பாக இருக்கிற பொழுது, லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற பொழுது அநேகர் நம்மளை தேடி வருவாங்க, நம்மளோடு உறவு வைத்துக் கொள்வாங்க. சூழ்நிலைகள் நிமித்தம் நாம் ஒருவேளை ஒரு தாழ்வின் பாதையில் போகிற பொழுது நம்மை நினைக்கிறவர் ஒரே ஒருவர் ஆண்டவர் தான். அந்த அனுபவத்தில் போன தேவ மனுஷன் சொல்லுகிறார், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். இன்றைக்கு நிறைய நேரம் யோசிச்சு பார்க்குறீங்களே, நான் நல்லா ஆசீர்வாதமாக இருந்த வேளையில் அநேகர் என்னை தேடி வந்தாங்க, அநேகர் ஒத்தாசையாக வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, மறந்து விட்டார்களே. மனிதர்களை நோக்கி பார்க்காதீங்க, மனிதர்கள் மாறுவார்கள், மனிதர்கள் மாறுவார்கள். நம்மை நினைக்கிறவர் ஆண்டவர். ஆண்டவரே, எல்லா நேரத்தில் நீங்கள் நினைவு கூர்றீங்க ஆண்டவரே, தாழ்வில் என்னை நினைச்சீங்க ஆண்டவரே, உங்களை துதிக்கிறேன். உங்க கிருபை எனக்கு என்றும் உள்ளது. அந்த கிருபையை பற்றி கொள்ளுங்க. நம்ம தாழ்வின் நிலைமையில் இருக்கும் பொழுதுதான் அந்த கிருபையின் மேன்மையை உணர்ந்து கொள்ளுவோம். நம்ம தாழ்த்தப்படுகிற பொழுதுதான். ஏன் தாழ்வின் நிலைமையில சில வேளையில் ஆண்டவர் நடத்துகிறார்? நம்ம மேல வைத்த கிருபை எவ்வளவு பெரியது என்று தெரியும்படியாய் சில வேளைகளை தாழ்வின் நிலைமையில கடந்து போறோம். இன்னைக்கு ஒருவேளை தாழ்வின் அனுபவத்துல, அந்த தாழ்த்தப்பட்ட நிலைமையின் அனுபவத்துல கடந்து கொண்டு போயிருக்கலாம். உங்களுக்காக நான் சொல்லுகிறேன், உங்கள் மேல வைத்திருக்கிற கிருபை பெரிது. தேவனுக்காக, தேவனுக்கு முன்பாக நீங்க தாழ்த்தப்படுறீங்க, தேவனுடைய சித்தத்தை செய்வதனால் தாழ்த்தப்படுறீங்க. எதை குறித்து கவலைப்படாதீங்க. தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். இந்த தாழ்வு நிலைமையில நம்மை நினைக்கிறவரை துதியுங்க. அவர் கிருபை என்றும் உள்ளது. அந்த கிருபை உங்களை உயர்த்தும். என்ன தாழ்வின் நிலைமையா இருந்தாலும் அந்த கிருபை உங்களை தாங்கும், அந்த கிருபை உங்களை உயர்த்தும். எல்லா வகையிலையும் உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். உயர்வுல நடத்துவார், மேன்மையில நடத்துவார். தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்க. ஆண்டவரே, நீங்க என்னை உயர்த்த போறீங்க, என்னை மேன்மைப்படுத்த போறீங்க, உங்க கிருபை எனக்கு எல்லாவற்றிலும் ஜெயமா இருக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். நீங்க துதிக்க துதிக்க எல்லா எரிகோக்கள் இடிக்கப்பட போகிறது. நீங்க துதிக்க துதிக்க யோர்தான்கள் பின்னிட்டு திரும்ப போகிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியா, மகிமையான காரியங்களை செய்யும்படியா என்ன தாழ்வின் நிலைமையில் இருந்தாலும் கர்த்தருடைய கிருபை உங்களை உயர்த்தும், உங்களை மேன்மைப்படுத்தும். எல்லா வகையில தேவன் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். தாழ்வு நிலைமையில் இருக்கிறோமேன்னு சொல்லி கலங்கி போகாதீங்க. இது கிருபை உங்கள் வாழ்க்கையை அலங்கரிக்கிற நேரம், கிருபை உங்களை பலப்படுத்துகிற நேரம். நீங்கள் இருக்கிற நிலைமையில் இருக்க போறதே இல்லை. கர்த்தர் மகிமையான உயரங்களுக்கு உங்களை உயர்த்த போறார். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார், பலப்படுத்துவார். God bless you.